கோவை பந்தயசாலை பகுதியில் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் உரிமைக்கான கூட்டமைப்பின் சார்பாக தீரன் சின்னமலையின் இருநூற்றி இருபதாவது நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. அதில் தீரன் சின்னமலை படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலையின் இருநூற்றி இருபதாவது நினைவு தினத்தை முன்னிட்டு கோவை பந்தயசாலையில் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் உரிமைக்கான கூட்டமைப்பின் சார்பாக அவரது திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து தீரன் சின்னமலை குறித்த நினைவுகளை எடுத்துக் கூறப்பட்டது. அப்போது பேசிய பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் உரிமைக்கான கூட்டமைப்பின் தலைவர் ரத்தன சபாபதி கூறியதாவது: ஈரோடு மாவட்டம் காங்கேயம் அருகில் உள்ள மேலப்பாளையம் என்னும் சிற்றூரில் பிறந்தவர் தீரன் சின்னமலை. ரத்தினசுவாமி கவுண்டர், பெரியாத்தா ஆகியோரின் மகனாக பிறந்த இவரது இயற்பெயர் தீர்த்தகிரி. தீரன் சின்னமலை இளம் வயதிலேயே போர்க்கலைகளான வாள் பயிற்சி, வில் பயிற்சி, சிலம்பாட்டம், மல்யுத்தம், தடிவரிசை போன்றவற்றை கற்றுத் தேர்ந்து சிறந்த இளம் வீரராக திகழ்ந்தார். பல்வேறு துணிச்சலான போர்க்கலைகளை கற்றுத் தேர்ந்து போர் யுக்திகளை தனது படைகளுக்கு கற்றுத்தந்தார் எனவும், இந்திய விடுதலைப் போரில் பங்கேற்று ஆங்கிலேயர்களுக்கு சவால் விட்டு அவர்களின் கிழக்கிந்திய கம்பெனியை அடியோடு ஒழிக்க நடவடிக்கை மேற்கொண்டார். கோவை ஈரோடு சேர்ந்த கொங்கு பகுதி அந்நாளில் மைசூர் சமஸ்தானத்தின் உடையார் மரபினர் ஆட்சியின் கீழ் இருந்தது. அந்த கொங்கு பகுதியில் வரி வசூல் செய்து மைசூருக்கு எடுத்துச் செல்லப்பட்ட பணத்தை எங்கள் பணம் ஏன் மைசூருக்கு செல்ல வேண்டும் என தடுத்து அப்பணத்தை பறித்து ஏழைகளுக்கு தந்து உதவினார். அதனால் சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் இடையே ஒரு சின்னமலை என்று புகழ் பெற்றார் தீரன் சின்னமலை என அவரது வாழ்க்கை குறித்து சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து நிர்வாகிகள் அனைவரும் தீரன் சின்னமலை படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் உரிமைக்கான கூட்டமைப்பின் துணைத் தலைவர் வெள்ளியங்கிரி, பொருளாளர் வேலுச்சாமி, துணைச் செயலாளர் குணசேகரன், கொங்கு வேளாளர் கவுண்டர் பேரவை தேவராஜ் மற்றும் நிர்வாகிகள் சர்வேஸ்வரன், செந்தில், ஹரி மற்றும் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.